அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந் தோம்புவான் இல். சாலமன் பாப்பையா விளக்க உரை. இனிய முகத்தோடு தக்க விருந்தினரை பேணுபவரின் வீட்டில் திருமகள் மனம் மகிழ்ந்து குடியிருப்பாள். திருவள்ளுவர் விளக்கம். விருந்தினர் வரும்போது அவர்களை முகமலர்ச்சியோடு அணுகி மரியாதை செய்து விருப்பத்துடன் ஒத்துழைத்தால் அந்த இல்லத்தில் செல்வமும் பாக்கியமும் நிரந்தரமாக வாழும். விருந்தோம்பலை வெறும் கடமையாக செய்வது போன்று முகவிலக்குடன் செய்வது திருநிலையை குன்றச் செய்யும். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில். விருந்தோம்பல் என்பது தமிழரின் முக்கிய வாழ்க்கை முறைகளில் ஒன்று. ஆனால் அது முகமலர்ச்சியுடன் செய்யப்பட வேண்டியது. முகமனின்றி செய்யப்படும் விருந்தோம்பல் அந்த இல்லத்தில் நல்ல செல்வ வளங்களை ஈர்க்க முடியாது. இதனால் மகிழ்ச்சியான முகத்தோடு விருந்தினரை வரவேற்கும் இல்லம் திருமகளின் திருவருளைப் பெறும் என்பது சாலமன் பாப்பையாவின் கூற்று.